எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல கல்யாண சுந்தரமூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். திருக்கயிலையில சிவபெருமானும் உமாதேவியும் வீற்றிருக்காங்க. அப்போ தேவியாருக்கு ஒரு வருத்தம் மனசை அழுத்திக்கிட்டே இருக்கு. அனைவருக்கும் யாக வேள்விக்கு அழைப்பு அனுப்பிய தட்சன் சிவபெருமானுக்கு மட்டும் அழைப்பு அனுப்பாம அவமதிச்சாரு. அத்தகைய கொடியவனின் மகளாக பிறந்த அபகீர்த்தி மறையணும்னு விரும்புறாங்க. தட்சன் தாட்சாயினியை சிவபெருமானுக்கு மணமுடித்து கொடுத்ததும் அவருடைய மனநிலை மாறி போகுது. சிவபெருமானுக்கே பெண் கொடுத்துட்டோம்ல, அதனால சிவபெருமான் உட்பட்ட மற்றவர்கள் அனைவரும் தனக்கு கட்டுப்பட்டவர்கள் என்ற அகந்தை வருது. அந்த அகந்தை காரணமா எம்பெருமானோட கருத்து வேறுபாட்டையும் வளர்த்துக்கிறாரு. அதன் காரணமா அழியவும் செய்கிறாரு. அத்தகைய கொடியவன் தட்சனின் மகள் என்ற பழி தன்னை விட்டு நீங்கணும்னு உமாதேவி சிவன் கிட்ட சொல்றாங்க. உடனே சிவபெருமான் சொல்றாரு, மலையரசன் உன்னை மகளாக அடையணும்னு தவம் செஞ்சிட்டு இருக்காரு, அவருக்கு மகளாக நீ செல்க, உரிய நேரத்தில் உன்னை மணமுடிப்பேன் அப்படின்னு சொல்றார். அதன்படி இமாச்சலத்தில் உள்ள தாமரை தடாகத்துல அன்னை குழந்தையா மாறியிருக்கும் போது பர்வதராஜன் அந்த குழந்தையை எடுத்துட்டு போய் கண்ணும் கருத்துமா வளர்க்கிறான். தேவிக்கு 5 வயது ஆனதும் நான் தவம் முயற்றணும் அப்படின்னு தன்னோட விருப்பத்தை பர்வதராஜனுக்கு தெரியப்படுத்துறான். அவரும் அதுக்கு அனுமதி வழங்குறாரு. அதன்படி பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி தவம் புரிகிறாங்க. அந்த காலகட்டத்துல சிவபெருமான் யோக நிலையில இருக்காரு. எம்பெருமான் இறைவியை விட்டு பிரிந்து யோக நிலையில் இருக்கிறதுனால படைப்பு தொழிலானது சரிவர நடக்கல. இதனால சிருஷ்டி தொழிலை செய்யற பிரம்மதேவன் கவலைப்படுறான். சிவபெருமானின் யோக நிலையை கலைச்சாதான் திருஷ்டி பணியை சீராக்க முடியும் அப்படிங்கிறதையும் உணர்றான். இதன் காரணமா பிரம்மதேவன் மன்மதனை அழைச்சு சிவபெருமானின் யோகத்தை கலைச்சிடு அப்படின்னு சொல்றாரு. உடனே மன்மதன் சிவபெருமானை நோக்கி தன்னோட மலர் கணையை தொடுத்து அவர் மேல் ஏவுறார்.
சிவபெருமான் தன்னோட மூன்றாவது கண்ணை திறந்து மன்மதனை எரிச்சு சாம்பலாக்கிடுறாரு. அதை பார்த்த ரதிதேவி ஓடி வந்து, ஐயனே, என் கணவரை காப்பாற்றி அருள வேண்டும் அப்படின்னு வேண்டுறாங்க. உடனே சிவபெருமான் சொல்றாரு, நான் அம்மையை மணமுடிக்கும் போது உன் கணவனை எழுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாரு. அதன் பிறகு சிவபெருமான் அந்தன வடிவம் தாங்கி அன்னையர் தவம் இயற்றும் இடத்துக்கு வர்றார். அங்க போய், பெண்ணே, இங்கே என்ன செஞ்சிட்டு இருக்க? உன்னை பார்த்தா இளவரசி மாதிரி இருக்க, நீ ஏன் தவக்கோலத்துல இருக்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அன்னை அதுக்கு மறுமொழியா, நான் சிவபெருமானை மனம் முடிக்கிறதுக்காக தவம் முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட அந்தணர் வடிவம் தாங்கிய சிவபெருமான் சிரித்து பரிகாசம் செய்கிறாரு. பெண்ணே, அறியாமை காரணமா நடக்க முடியாததை பத்தியெல்லாம் நீ சிந்திச்சுக்கிட்டு இருக்க. சிவபெருமான் ஒன்ன மனமுடிக்க வருவார்னு நீ இப்படி கனவு கண்டுட்டு இருக்க. அவர் உன்னெல்லாம் தேடி வரமாட்டாரு. வீணா நீ காலம் கழிப்பதை விட்டுட்டு என்ன திருமணம் செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் அன்னைக்கு கோபம் எரிமலையா வெடிக்குது. கொடியவனே, நயவஞ்சகனே, என் கண் முன்னே நிக்காதே அப்படின்னு விரட்டிடுறாங்க. உடனே எம்பெருமான் புன்முறுவலோட ரிஷப வாகனத்துல அழகா காட்சி அளிக்கிறாரு. தேவியார் நாணமடைந்து தவறா பேசினதுக்கு மன்னிப்பு கேட்கிறாங்க. சிவபெருமான் மறுமொழியா சொல்றாரு, உன்னுடைய தூற்றுதல்களை நான் போற்றுதல்களாகவே எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. முறைப்படி மணமுடிக்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. பார்வதி தேவி மிக்க மகிழ்ச்சி அடைந்து நடந்ததையெல்லாம் தந்தை பர்வதராஜரிடம் சொல்றார். இதை கேட்டு பர்வதராஜன் பரிபூரண சம்மதத்தையும் தெரிவிக்கிறார். பங்குனி உத்திர தினமன்று திருமணத்தை நடத்தலாம்னு முடிவு பண்ணி கோடி ருத்திரர்கள், திருமால், பிரம்மன், இந்திரன் மற்றும் அனைத்து தேவர்கள், நவகிரகங்கள், தவசித்தர்கள், சப்தரிசிகள் எல்லாரையும் அழைக்கிறாங்க. இப்படி அனைத்து தரப்பினரும் இறைவனின் திருமணத்தை காண திரண்டதால வடதிசை பாரம் தாங்காமல் தாழ்ந்துது, தென் திசை உயருது.
அதை கண்ட சிவபெருமான் அகத்தியரை கூப்பிட்டு இதை சமன் செய்ய தென் திசைக்கு அகத்தியரை போக சொல்றாரு. இறைவனோட கட்டளை ஏற்ற அகத்திய மகரிஷி புறப்படுறதுக்கு முன்னாடி கேட்கிறாரு, ஐயனே, அடியேனுக்கு மட்டும் தங்கள் திருமண காட்சியினை காணும் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு. அதுக்கு சிவபெருமான் சொல்றாரு, கவலைப்படாத, உனக்கும் திருமண கோலத்தை காட்டி அருள்வேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அகத்தியரும் தென் திசைக்கு பயணமானார். இப்போ வட திசையும் தென் திசையும் சமநிலை அடையுது. சுபமுகூர்த்த வேளையில திருமணம் சிறப்பா நடக்குது. 1000 நாக்குகள் படைத்த ஆதிசேஷனாலும் வர்ணிக்க முடியாத அளவுக்கு மிக சிறப்பாக திருமணம் நடந்து முடியுது. அகத்தியருக்கு கொடுத்த வாக்கின்படி அவருக்கும் திருமண கோலத்தை இறைவன் காட்டி அருள்றாரு. அதே மாதிரி ரதி தேவிக்கு கொடுத்த வாக்குப்படி மன்மதனை மீண்டும் எழுப்பி, உன் மனைவியோட கண்ணுக்கு மட்டும் நீ தெரிவ, மற்றவர்கள் கண்ணுக்கு நீ அருவமாக இருப்ப அப்படின்னு சொல்றாரு. இதனால ரதி தேவியும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறாங்க. இப்படி பார்வதி தேவியை திருமணம் செய்ய சிவபெருமான் எடுத்த கோலமே கல்யாண சுந்தரமூர்த்தி கோலம். சிருஷ்டி தொழில் சரிவர நடக்கணும்னு தான் பிரம்மதேவன் மன்மதனை அன்பு எய்ய வச்சு சிவபெருமானை நெற்றிக்கண்ணால சாம்பலாக்குனாரு. ஏன்னா 5 வயது சிறுமியா அன்னை தவமிற்றி கொண்டிருக்கும் போது எப்படி சிவபெருமான் திருமணம் செஞ்சுக்க முடியும்? அதனால தான் இறைவன் அதுக்குரிய காலம் வரை காத்திருக்காரு. இது தெரிஞ்சுக்காம மன்மதன் பானத்தை தொடுத்துறாரு. அதற்கான பலனையும் அனுபவிக்கிறாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இறைவனை நிர்பந்திக்கும் சக்தி யாருக்குமே இல்லை. இந்த உலகத்துல நடைபெற்ற, நடைபெறுகின்ற, நடைபெற போற எல்லாத்தையும் ஆண்டவன் அறிவான். அவனோட பார்வையில எதுவுமே தப்பாது. ஆனா அதுக்குரிய காலம் வரணும். உரிய காலம் வரும்போது அவன் நிகழ்த்துற செயலை தடுத்து நிறுத்த யாராலும் முடியாது. எந்த காரியமா இருந்தாலும் காலம் கனியும் போதுதான் நடக்கும். இதை புரிஞ்சிக்காம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கடவுள் எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்றாரு, எதுக்கு இப்படி சோதிக்கிறாரு, கண் திறந்து பார்க்க மாட்டாரா அப்படின்னு கடவுளையே திட்டுறோம், புலம்புறோம். இறைவன் அனைத்தையும் உணர்ந்திருக்கிறான், ஆனாலும் அமைதியா இருக்கான் அப்படின்னா அதுல கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அதனால இறைவனை திட்டுறதுனாலயோ நம்ம புலம்புறதுனாலயோ எந்த பயனும் இல்லை. இந்த உலகத்துல இறைவன் நமக்கு கொடுத்த வேடத்தை நம்ம பூர்த்தி செஞ்சே ஆகணும்.
வாழ்க்கையில நடக்கிற எல்லா சோதனைகளையும் இறைவனோட துணையோடு எதிர்கொண்டால் அனைத்தையும் அவர் சுபமாக்கி வைப்பார் என்பதை உணர்த்துவதே இந்த கல்யாண சுந்தரமூர்த்தி தத்துவம். உண்மையான பக்தி, பொறுமை, உண்மையான அன்பு கொண்டவர்களை தனக்கு சமமாக கருதும் அருள் உள்ளம் கொண்டவர்தான் இந்த கல்யாண சுந்தரமூர்த்தி. திருவீழிமிழலையில் இவரை தரிசிக்கலாம். இங்குள்ள உற்சவமூர்த்தி கல்யாண சுந்தரேஸ்வரர்னு அழைக்கப்படுறார். இவரை வணங்கினா திருமணம் விரைவில் கைகூடும். இப்போ முதல் திருமுறையில் திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடலை பார்ப்போம். காமன் எரிப்பிழம்பாக நோக்கி காம்பு அள தோழியொரும் கலந்து பூமரு நான்முகம் போல்வர் ஏத்த புகழி நிலாவிய புண்ணியனே ஈமவனத்து எரியாட்டுகந்த எம்பெருமான் இது என் கொல் சொல்லாய் வீமரு தன் பொழில் சூழ் மிழலை விண்ணீழி கோயில் விரும்பியதே. அதாவது மன்மதனை தீப்பிழம்பாய் எரியுமாறு நெற்றி கண்ணால் நோக்கி மூங்கில் போன்ற தோள்களையுடைய உமையம்மையோடு கூடி தாமரை மலரில் விளங்கும் நான்முகன் போற்ற புகழில் விளங்கும் புண்ணியனே, சுடுகாட்டில் எரியாடலை விரும்பும் எம்பெருமானே, மலர்கள் மருவிய குளிர்ந்த பொழில்களால் சூழப்பெற்ற திருவீழிமிழலையில் விண்ணீலி கோயிலை விரும்பியதற்கு காரணம் என்னவோ சொல்வாயாக. இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் திருவீழிமிழலையில் வீற்றிருக்கும் கல்யாண சுந்தரமூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.